சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த 3 காவலர்கள் வடமாநில இளைஞரிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் பல பயணிகளிடம் இதுபோன்று வழிப்பறியில் ஈடுபட்டு வந்தது விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது. இது குறித்த செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
ஒடிசாவைச் சேர்ந்தவர் விஸ்வநாத் ரெட்டி கட்டடத் தொழில் செய்து வருகிறார். கேரளாவில் கட்டடத் தொழில் செய்வதற்காக ஒடிசாவிலிருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரயில் மூலமாக சென்னை வந்துள்ளார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் கேரள ரயிலை தவறவிட்ட விஸ்வநாத் அங்கேயே தங்கி காலை ரயிலில் கேரளாவுக்கு போக திட்டமிட்டுள்ளார். நள்ளிரவு 2 மணிக்கு தன்னுடைய புது செல்போனில் நண்பர்களுடன் வாட்ஸ்அப்பில் உரையாடி கொண்டிருந்த போது அங்கு வந்த 3 காவலர்கள் சோதனை செய்ய வேண்டும் என கூறி விஸ்வநாத்தை வாகன நிறுத்துமிடத்திற்கு அழைத்துச் சென்று செல்போனை திருடி வந்தாயா என்று கேட்டுள்ளனர். ஓரளவிற்கு தமிழ் பேச தெரிந்த விஸ்வநாத் செல்போனை யாரிடமும் திருடவில்லை எனவும் அது தான் புதியதாக வாங்கிய செல்போன் என அதற்கான ரசீதையும் காண்பித்துள்ளார். அதை ஏற்காத 3 காவலர்களும் விஸ்வநாத்தை அடித்து உதைத்து அவரிடமிருந்து செல்போனையும் அவர் வைத்திருந்த 1500 ரூபாய் பணத்தையும் வழிப்பறி செய்து அங்கிருந்து சென்றுவிட்டனர். இதுகுறித்து விஸ்வநாத் அருகில் இருந்த ரயில்வே காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். அப்போது பணியில் இருந்த ஆய்வாளர் சேகர் புகாரை அலட்சியப்படுத்தாமல் அங்கிருந்த சிசிடிவியில் பதிவான காட்சியை ஆய்வு செய்துள்ளார். அதில் 3 காவலர்களும் விஸ்வநாத்தை தாக்கி வழிப்பறியில் ஈடுபட்ட காட்சி பதிவாகியிருந்தது. இதையடுத்து 3 காவலர்களையும் அழைத்து விசாரணை செய்ததில் தமிழ்நாடு சிறப்பு காவல் படையைச் சேர்ந்த தலைமை காவலர் ராமகிருஷ்ணன், முதல்நிலை காவலர் இருதயராஜ், காவலர் அருள்தாஸ் என தெரிய வந்தது.
தமிழ்நாடு சிறப்பு காவல்படை போலீஸார் ஒரு 3 பேர் சோதனைங்கிற பேரில் அவர்கிட்ட பணம் ரூபா 1500 ரூபா, செல்போனு, வாட்ச் மூணையும் பறிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அவரே அவர்கிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி பண்ணி கேட்டதுலேருந்து செல்போனை திரும்ப கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் இவர் வந்து இங்கே கவர்மெண்ட் ரயில்வே போலீஸ் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. இந்த மாதிரி 3 போலீஸார் வந்து என்னை சோதனை பண்ணி என்கிட்ட வந்து பணம் 1500 வாட்சையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னார்.
இதையடுத்து வழிப்பறி உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து 3 காவலர்களும் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். இவர்களுக்கு ஏற்கனவே பல வழிப்பறி சம்பவங்களில் தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளது.
கூட வேலை பார்க்குற போலீஸார் அவங்கள பற்றி சொல்லும்போது, ஏற்கனவே இதே மாதிரி சோதனைங்கிற பேரில் ஒரு செல்போன் எடுத்து வச்சுக்கிட்டாங்க, திரும்ப நாங்கள் வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் யார் என்னென்னு சொல்ல சரி அதை வந்து அதை எடுக்கலை. இப்போ இருந்தாலும் இவங்களுடைய குணம் என்னங்கிறது தெரிஞ்சதுனால சரி நடவடிக்கை கடுமையாக எடுக்கணுங்கிறக்காக அவர் ஒரு சாதாரண கட்டிட தொழிலாளி தான், எனக்கு பணம் வாங்கி கொடுத்தா கூட போதும்னு சொன்னால் கூட போகிறவர் தான். இருந்தாலும் அது தவறான இது செயல் இருக்கக்கூடாதுங்கிறனால கடுமையான நடவடிக்கை எடுத்து இன்றைக்கி ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்காங்க.
காவலர்களை பணிக்கு தேர்வு செய்யும் போதே அவர்களின் குற்றப்பின்னணி குறித்து ஆராயும் நடைமுறை தற்போது கடைபிடிக்கப்படாததால் காவல்துறையில் இதுபோன்ற அவலங்கள் ஏற்படுவதாக கூறுகிறார் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி வரதராஜ்.
நாங்கள் முன்னாடி காவல்துறையில் இருக்கும்போது இந்த மாதிரி காவலர் பணிக்கு சேரும்போது அவர்களுடைய விரல் ரேகையை எடுத்து இவர்களுக்கு முன் ஏற்கனவே குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு தண்டனை பெற்றவர்களா அப்படிங்கிறத உறுதி செய்யப்பட்டதுக்கு பிறகு தான் அவர்களை வந்து அப்பாயின்மெண்ட்டே கொடுப்பாங்க. அந்த ப்ராசஸ் இப்போ சுத்தமாக போச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, விரல் ரேகை பிரிவுங்கிறது ஒன்று இயங்கவே இல்லை. விரல் ரேகை பிரிவில் ஆட்களே இல்லை. அதனால் புதுசாக பணிக்கு சேர்றவங்களுக்கு முன் தண்டனை அடைந்தவர்களா ஏற்கனவே சிறைக்கு சென்றவர்களாங்கிற பார்க்குற ஒரு அந்த ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் சுத்தமாக இப்போ போயிடுச்சு. அதுதான் அந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு காரணம்.
காவல்துறையில் பணிபுரியும் பல நேர்மையானவர்களுக்கு இடையே இதுபோன்ற குற்றச்செயலில் ஈடுபடும் காவலர்களால் ஒட்டுமொத்த காவல்துறைக்கே தலைகுனிவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
வேலியே பயிரை மேய்ந்தது போல் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய பொறுப்பில் இருக்கும் காவலர்களே இதுபோன்ற குற்ற செயல்களில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதே சாமானியர்களின் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜேஷுடன் மணிகண்டன்.